Arasiyal MEDAI நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நேற்று வந்து பார்த்தீங்கன்னா எமர்ஜென்சி அறிவிக்கப்பட்ட நாள், எமர்ஜென்சி அமல்படுத்தப்பட்ட நாள். அந்த கருப்பு தினத்தை நினைவுபடுத்தும் வகையில் ஒரு நினைவு கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசியிருக்கிறார் மாநில தலைவர், பாஜக மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு கேலி கூத்தான ஒரு விஷயத்தை நம்ம பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு கடைசியாக வந்து அந்த விஷயத்தை நம்ம டீட்டெயிலாக பார்த்துருவோம், கண்டிப்பாக உங்களுக்கு காட்டுறேன். அதற்கு முன்னாடி ஒரு கேலி கூத்தான விஷயம் நம்ம நாடாளுமன்றத்தில் நடந்திருக்கு. மற்றும் ஒரு தேச துரோகியை நாடாளுமன்றத்திற்கு அனுப்பியிருக்கிறார்கள் நமது மக்கள். அதையும் நம்ம பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தமிழ்நாட்டிலிருந்து அனுப்பணும் இல்லையா நாடாளுமன்றத்துக்கு 40 எம்பிகளை, அவங்களாம் நேற்று பதவி ஏற்றுக்கிட்டாங்க. இங்கேருந்து நம்ம அவங்கள துதி பாடுறதுக்காக அனுப்பணும். உதயநிதி வாழ்க, இன்பநிதி வாழ்க, பெரியார் வாழ்கன்னு அந்த கோமாளித்தனத்தை நீங்களே பாருங்க.
வாழ்க தலைவர் தளபதி, எதிர்காலம் சின்னவர் வாழ்க.
வாழ்க எங்கள் எதிர்காலம் உதயநிதி ஸ்டாலின்.
வளர்க தமிழ்நாட்டின் இளந்தலைவர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள்.
வருங்கால தமிழகம் உதயநிதி வாழ்க.
எங்களின் அடுத்த தலைவர் அண்ணன் உதயநிதி.
வாழ்க தமிழ், வாழ்க கலைஞர், வாழ்க பெரியார், வாழ்க அண்ணா, வாழ்க முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின், வாழ்க உதயநிதி ஸ்டாலின். வேண்டாம் நீட், பேன் நீட்.
அதாவது இவங்க எல்லாத்தையும் விட ஒரு கோஷம் எக்ஸ்ட்ரா போட்டிருக்காரு நம்ம தயாநிதி மாறன் அவர்கள். என்ன போட்டிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேண்டாம் நீட், பேன் நீட். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவருக்கு என்ன பிரச்சனை தெரியுங்களா? அவங்க பொண்ணுக்கு மெடிக்கல் சீட்டு வாங்க முடியல, அவங்க பொண்ணு மெடிக்கல் படிக்க முடியல. அவரே சொல்லியிருக்காரு, என் பொண்ணு நீட் எழுதுனாங்க, ஆனால் தேர்வு பெற முடியல, அதனால் வந்து மெடிக்கல் படிக்க முடியல என் பொண்ணால் அப்படின்னு அவரே சொல்லியிருக்காரு. உங்கள் பொண்ணுக்காக உங்கள் குடும்பத்துக்காகலாம் வந்து இந்த நீட்டெல்லாம் பேன் பண்ண முடியாது ராசா, சரிங்களா? அதனால வந்து ஆட்டோ ஓட்டுநரோட பொண்ணு எக்ஸாமில் பாஸ் ஆகுது நீட் எக்ஸாமில், ஒரு டீ கடைக்காரரோட பொண்ணு நீட் எக்ஸாமில் பாஸ் ஆகுது, ஏழை குடும்பத்தில் பிறந்த எங்களை மாதிரி பிள்ளைங்களும் மெடிக்கல் படிக்க முடியுது, எங்களுக்கு பெருமையாக இருக்குன்னு சொல்கிறாங்க நம்ம மாணவர்கள் மாணவிகள் எல்லாம். உங்கள் குடும்பத்துக்காகலாம் இந்த நாட்டில் இருக்க சில விஷயங்களை மாற்ற முடியாது, சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஹைதராபாத் எம்பி, ஹைதராபாத் தொகுதியோட எம்பி யாருன்னு பார்த்தீங்கன்னா ஓவைசி. அவர் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று பதவி ஏற்கும்போது என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜெய் பீம், ஜெய் மீம், ஜெய் பாலஸ்தீனா. இதுக்கு தான் உங்களை நாடாளுமன்றத்துக்கு அனுப்புனாங்களா? பார்த்துட்டு வாங்க. அந்த துரோகி, இந்த தேச துரோகி பதவி ஏற்கும்போது சொல்கிறத பார்த்துட்டு வாங்க.
मैं संभालने वाला हूँ, इसके फ़राइज़ और वफ़ादारी से अंजाम दूंगा। जय भीम, जय मीम, जय तेलंगाना, जय फ़लस्तीन, तकबीर, अल्लाहु अकबर।
பார்த்தீங்களா? ஒரு இடத்துலனாச்சும் இந்த ஆள் ஜெய்ஹிந்த் சொன்னாரான்னு பார்த்தீங்களா? அதெல்லாம் கிடையாது, ஜெய் பாலஸ்தீனா. அதாவது ஓவைசிக்கு உழ வச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பதவி ஏற்கும் போதே ஜெய் பாலஸ்தீன் அப்படின்னா இன்னும் போக போக இவங்க என்னெல்லாம் பண்ணுவாங்கன்னு நினச்சி பாருங்க.
அதாவது நேற்றே வந்து இந்த சர்ச்சையில் சிக்கணுன்னே சீனியர் அட்வொகேட்லாம் வந்து குடியரசுத் தலைவர்கிட்ட போய் முறையிட்டிருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஓவைசி அவர்களை வந்து டிஸ்குவாலிஃபை பண்ணணும் அப்படின்னு முறையிட்டிருக்காங்க. விரைவில் ஓவைசிக்கு உழ வச்சிருவாங்க அப்படின்னு தான் நினைக்கிறேன். அடுத்து நம்ம மேட்டருக்கு வந்துருவாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அண்ணாமலை அவர்கள் அந்த நினைவு கூட்டத்தில் பேசியிருக்காரு. எமர்ஜென்சியை பற்றி நீட்டாக சொல்லியிருக்காரு. அவ்வளோ தெளிவான விளக்கம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான பாயிண்ட்டை மட்டும் நான் உங்களுக்கு போடுறேன், போட்டு காட்டுறேன். கண்டிப்பாக எல்லோரும் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் பிள்ளைகளை பார்க்க வைங்க, மெயினாக எதிர்கால தலைமுறையை பார்க்க வைங்க. இவங்க எவ்வளோ சர்வாதிகாரம், எவ்வளோ ஆட்டம் போட்டிருக்காங்க காங்கிரஸ் கட்சியினர், அதாவது அந்த ராகுல் காந்தி குடும்பம். அதில் ஒன்று சொன்னார் பாருங்க அண்ணாமலை அவர்கள், உண்மையாகவே அதிர்ச்சி ஆகிட்டேங்க நான். அதை கேட்டிங்கன்னா நீங்களும் அதிர்ச்சி ஆயிடுவீங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்திரா காந்தி அவர்கள் அவங்களுக்கு போர் அடித்தா ஒரு ஸ்டேட்டோட ஆட்சியை கலைச்சிருவாங்க. என்ன ஒரு சர்வாதிகாரம் பார்த்தீங்களா? நீங்களே கேட்டுவாங்க அதை.
2 ஆண்டு. சரி விடுங்க, சஞ்சய் காந்திக்கு அப்புறம் அப்ப எப்படி சம்பாதிக்கிறாங்க அப்படின்னா, அப்பெல்லாம் கார் பாத்தீங்கன்னா அட்வான்ஸ் புக் பண்ணும், முதல்லயே பணத்தை கொடுத்தா தான் ஒரு மாருதி காரை தயார் பண்ணி கொடுப்பாங்க. அதெல்லாம் பெரிய குளறுபடி நடந்து அந்த கம்பெனி டேக் ஆஃப் ஆகாம, ஏன்னா சஞ்சய் காந்திக்கு வேற ஒரு வேலை இருந்துச்சு. He was busy sterilizing people. யாருக்கும் குழந்தை பிறக்கக்கூடாது என்பதற்காக அந்த வேலையை செஞ்சுட்டு இருந்தார். ஃபோர்ஸ்ஃபுல்லா பெண்களை கொண்டு வந்து அவர்களுக்கு குழந்தை பிறக்கக்கூடாது என்பதற்காக சர்ஜரி பண்ணிட்டு இருந்தார். அதனால மாருதி கம்பெனி கொடுக்க வேண்டிய கவனம் அவர் கொடுக்காதனால அந்த கம்பெனி கிட்டத்தட்ட திவால் நிலைமையில போச்சு. இதெல்லாம் எதுக்கு நான் சொல்றேன் அப்படின்னாங்க, இந்த குடும்பம் காங்கிரஸ் இது எப்படி இருந்தது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இதெல்லாம் எமர்ஜென்சி வருவதற்கு முன்னாடி இந்த நாட்டுல எப்படியெல்லாம் ஆட்சி நடந்தது. இன்னைக்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை பாற்றி கை காட்டி காங்கிரஸ் கட்சி கேள்வி கேட்கிறாங்க. அவங்களுடைய வண்டவாளம் தண்டவாளம் 1959 இருந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டும், எப்படி இந்த நாட்டுல ஒரு ஜனநாயக நாட்டில எப்படி ஆட்சி நடத்தி கொண்டிருந்தார்கள் என்பதை நாம் புரிஞ்சுக்கணும். அதற்கப்புறம் எமர்ஜென்சி வருவதற்கு முன்னாடி இந்திரா காந்தி அம்மையாருக்கு போர் அடிச்சதுன்னா ஆர்டிகல் 356 பயன்படுத்தி ஒரு ஆட்சியை கலைப்பாங்க. அவங்க எதுக்காக ஆட்சியை கலைச்சாங்க அப்படிங்கறத மட்டும் பாருங்க. 1967 ஹரியானால ஆட்சியை கலைக்கிறாங்க. எதுக்குன்னா பஞ்சாபுக்கும் ஹரியானாவுக்கும் தண்ணி சண்டை. அந்த தண்ணி சண்டைக்கு நடுவராக பிரதமர் இருப்பார் அப்படின்னு இந்திரா காந்தி அம்மையார் சொன்னதை ஹரியானா ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதற்காக ஹரியானால ஆட்சியை கலைச்சாச்சு. 71 ஒரிசால அவங்களுடைய கூட்டணி உடைந்து விட்டது என்பதற்காக ஆட்சியை கலைச்சாச்சு. கர்நாடகால 71 மெஜாரிட்டி வரல ஆட்சியை கலைச்சாச்சு. குஜராத் 71 காங்கிரஸ்குள்ள 2 குரூப் சண்டை போட்டுக்கிறாங்க. உங்களுக்கு தெரியும், அப்ப காங்கிரஸ் ஆர்கனைசேஷன், காங்கிரஸ் இந்திரா, அதுக்கு ஆட்சியை கலைச்சாச்சு. 1973 மணிப்பூர் எதிர்கட்சி கிட்ட அதிகமான எம்எல்ஏக்கள் இருந்தும் காங்கிரஸ் கட்சியினால் ஆட்சி அமைக்க முடியாது என்பதற்காக ஆட்சியை கலைச்சாச்சு. 1974 மணிப்பூர் மறுபடியும் ஆட்சியை கலைக்கிறாங்க. இதெல்லாம் எமர்ஜென்சிக்கு முன்பே ஒரு எமர்ஜென்சி போன்றுதான் நம்முடைய நாடு செயல்பட்டு கொண்டிருந்தது. அதன் பிறகு அலகாபாத் ஹைகோர்ட்டு ஜட்ஜ்மெண்ட் நம்ம ஏற்கனவே பேசணுங்க. இந்திரா காந்தி அம்மையார் ஜூன் 25, 26 நள்ளிரவுல அதை கொண்டு வர்றாங்க. எப்படி கொண்டு வர்றாங்கன்னாங்க, எமர்ஜென்சி யாரும் ரிப்போர்ட் பண்ணக்கூடாது அப்படிங்கறக்காக சென்சார் போர்டில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு மெம்பருமே முக்கியமான பத்திரிகை ஆபீஸ்ல போய் ஃபர்ஸ்ட் லொகேட் பண்ண வைக்கிறாங்க. எல்லாரும் ஒரு ஒரு டெல்லியில் இருக்கக்கூடிய பத்திரிகை ஆபீஸ்ல ஏறி இருந்து. ஸோ 26 ஜூன்ல இருந்து வரக்கூடிய செய்தித்தாள்ல வரக்கூடிய செய்தியை 25 ஜூன்ல இருந்து சென்சார் பண்றாங்க. எத்தனை நாளைக்கு பண்றாங்கன்னா 21 மாதங்கள் பண்றாங்க. என்ன செய்தி வரணும், என்ன செய்தி வரக்கூடாது, எமர்ஜென்சி எப்படி ரிப்போர்ட் பண்ணணும். அதனாலதான் ரொம்ப ஆச்சரியமான விஷயம், 26 ஜூன் பாத்தீங்கன்னா பல செய்தித்தாள்ல எமர்ஜென்சியை welcome பண்ணி செய்தி வந்திருக்கும். ஏன்னா சென்சார் போர்டு அவங்க உள்ள எடிட்டோரியல் உட்காந்துக்கிட்டு இவங்க டைப் அடிச்சு அச்சடிச்சு இவங்க வந்து நாட்டு மக்களுக்கு கொடுத்து எப்படியெல்லாம் பிரஸ், இன்னைக்கு பிரஸ் நண்பர்கள் சொல்றாங்கன்னே பிஜேபி ஆட்சியில் இப்படி குத்திட்டீங்க அப்படி குறைஞ்சிட்டீங்க அப்படின்னு எப்படி இருந்தது என்பதை ஞாபகப்படுத்துவதற்காக இதை சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். 26 ஜூன்ல எப்படி இருந்தாங்க அப்படின்னு. அதையெல்லாம் தாண்டி இன்னொரு ஆச்சரியமான விஷயங்க, எமர்ஜென்சி கொண்டு வந்த பிறகு நிலைமை என்ன? ராஜஸ்தான்ல ஒரு IAS அதிகாரி இருக்காரு, மங்கள் பேரி, ராஜஸ்தான் எலக்ட்ரிசிட்டி போர்டுடைய சேர்மன். அவரை வந்து 30 ஜூன் 1975 டிரான்ஸ்பர் பண்றாங்க. அப்படின்னா எமர்ஜென்சி அறிவிச்சு 5 நாள் கழிச்சு டிரான்ஸ்பர் பண்றாங்க. நம்ம பிரஸ் நண்பர்கள்லாம் போய் ராஜஸ்தானுடைய முதலமைச்சர் ஹர்தீப் ஜோஷிட்ட கேட்கறாங்க, எதுக்குங்க டிரான்ஸ்பர் பண்றீங்க? அது ஒண்ணு இல்லைங்க, எமர்ஜென்சிக்கு முன்னாடி சஞ்சய் காந்தி அவருக்கு போன் பண்ணாரு, இந்திரா காந்தி அம்மையாரை டிஸ்குவாலிஃபை பண்ணது தவறுன்னு ராஜஸ்தான்ல ஒரு பொதுக்கூட்டம் நடத்த சொன்னாங்க. அந்த பொதுக்கூட்டத்துல 10,000 பேர்த்த வச்சு கூட்டம் நடத்தி கோர்ட்டுக்கு எதிராக ஒரு போராட்டம் நடத்த சொன்னாங்க. அப்ப இவர்கிட்ட நாங்க கேட்டோம், உங்ககிட்ட ராஜஸ்தான் ஸ்டேட் எலக்ட்ரிசிட்டி போர்டு இருக்கே, ஒரு 100 ட்ரக் அனுப்புங்க, அதுல 10,000 பேர்த்த ஏத்திக்கிட்டு பொதுக்கூட்டத்துக்கு போகணும்னு சொன்னா இந்த IAS அதிகாரி மாட்டேன்னு சொல்லிட்டாரு, அதனாலதான் எமர்ஜென்சி போட்டோன்னே தூக்கி அடிச்சிருக்கோம். பிரஸ் கேட்கறாங்க, தப்பு இல்லைங்களான்னு. அதுக்கு அந்த ராஜஸ்தானுடைய முதலமைச்சர் ஹர்தீப் ஜோஷி சொல்றாரு, அவரை மீசால கைது பண்ணி நீங்க சந்தோஷப்படுங்க, டிரான்ஸ்பர் தான் நாங்க பண்ணணும் அப்படின்னு. ஆனா இங்க இருப்பவர்கள் எல்லாம் மீசால வேறு வேறு காலகட்டத்தில் கைதாகி சிறைக்கு சென்றவர்கள். எப்படி நம்முடைய நாடு இருந்தது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அதற்காகத்தான் இதை திரும்பி பார்க்க வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்கு. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா எமர்ஜென்சி காலகட்டத்தில் 2 தியரி இருக்குதுங்க. ஒண்ணு, இந்திரா காந்தி அவருடைய பிரின்சிபல் செக்ரட்டரி, முதன்மை செயலாளர் PN தார், அவங்க ஒரு US ambassador சொல்றாங்க, நாங்க எதற்கு வந்து எமர்ஜென்சியை கொண்டு வந்தோம் அப்படின்னா, இந்திய நாட்டுக்கு இந்த பிரதம மந்திரி போன்ற ஒரு தேர்வு சரியா வராது. இவ்வளவு பெரிய நாடு, இவ்வளவு பெரிய மக்கள் தொகை, இந்த நாட்டுக்கு அந்தந்த மாநிலத்துல ஓட்டு போட்டு ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு மொழி பேசுறாங்க, அவங்கெல்லாம் ஓட்டு போட்டு MP எல்லாம் வந்து அவங்க பிரதம மந்திரி தேர்ந்தெடுக்கலாம் இந்த நாட்டுக்கு ஒத்து வராது. அதனால மேடம் நினைக்கிறாங்க, எமர்ஜென்சியை பயன்படுத்தி பிரசிடென்சியல் ஃபார்ம் ஆஃப் கவர்மெண்ட்டுக்கு அந்த நாட்டை மூவ் பண்றதுக்காக நாங்க யோசித்துக் கொண்டிருக்கின்றோம், அதற்காக நாங்க யோசிச்சு ஒரு பேப்பர் ரெடி பண்ணிருக்கோம் அப்படிங்கிறாங்க. இது யார் எழுதுனாங்கன்னாங்க, DK பரு, ரஜினி பட்டேல், சித்தார்த் சங்கர் இவங்க தலைமையில் ஒரு குழு போட்டு இன்ஃபார்மலா இந்திரா காந்தி அம்மையார் ஆராய சொல்றாங்க, நம்ம நாட்டுல பிரதம மந்திரி முறை வேண்டாம், ஜனாதிபதி முறை வேண்டும், எல்லாரும் ஜனாதிபதிக்கு ஓட்டு போடணும். இன்னைக்கு இவங்க சொல்றாங்க, நாங்கள் அரசியலமைப்பு சட்டத்தை காப்பாற்ற போறோம்னு ஒரு குரூப் இந்தியாவில கிளம்பி இருக்கு, அதையும் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். அதன் பிறகு அங்கிருந்து யாரோ ஒரு நல்ல மனுஷன் அந்த பேப்பரை லீக் பண்றாங்க. அந்த பேப்பர் அங்கிருந்து லீக் பண்ணி இன்டர்நேஷனல் ஒரு பெரிய சர்ச்சையானதுக்கு அப்புறம் இந்த ஐடியாவை இந்திரா காந்தி அம்மையார் டிராப் பண்ணிடுறாங்க.
இதெல்லாம் தாண்டி எமர்ஜென்சி வந்துருச்சு. எமர்ஜென்சில வேற எல்லாம் என்ன பண்ணாங்க பாருங்க. ஆர்பிஐ கவர்னர் அப்பாயிண்ட் பண்ணணும். ஆர்பிஐ கவர்னர் ஏன் அப்பாயிண்ட் பண்ணுங்க? ஆர்பிஐ கவர்னர் அப்பாயிண்ட் பண்ணா தான் இந்தியாவுடைய மானிட்டரி பாலிசியை கண்டக்ட் மேனிபுலேட் பண்ண முடியும். ஆகஸ்ட் 1975 சஞ்சய் காந்தி, இந்திரா காந்தி.
பார்த்தீங்களா எவ்வளவு ஒரு சர்வாதிகாரம், எவ்வளவு அடக்குமுறை, எவ்வளவு ஒடுக்குமுறை. இன்னைக்கு வந்து காங்கிரஸ் வந்து பாஜகவை பார்த்து இவங்க வந்து அரசியலமைப்பு சட்டத்தை மாற்ற போகிறாங்க அப்படின்னு இவங்க சொல்லிட்டு இருக்காங்க. எந்த ஒரு அருகதையும் கிடையாது காங்கிரஸுக்கு பாஜகவை பார்த்து சொல்கிறதுக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரசியலமைப்பு சட்டத்தை இவங்க மாற்றிருக்காங்க இவங்களோட சுயநலத்திற்காக. அந்த காணொலியும் பார்த்துட்டு வாங்க. அதாவது ஜனநாயகத்தை விரும்பும் ஒவ்வொரு நபரும் இதை தெரிந்து கொள்ள வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியம் அப்படின்னு தாங்க நான் சொல்லுவேன். கண்டிப்பாக அந்த காணொலியும் பார்த்துட்டு வாங்க.
நல்லா கேட்கணும். ஒரு ஒரு இந்திய குடிமகன் யாரெல்லாம் அரசியல் அமைப்பையும் ஜனநாயகத்தையும் விரும்புறாங்களோ இந்த 39வது அமெண்ட்மெண்ட் எப்படி நீங்க நல்லா கேட்கணும். இந்திரா காந்தி அம்மையாரை டிஸ்குவாலிஃபை பண்ணியாச்சு அலகாபாத் ஹைகோர்ட்ல 12 ஜூன் 1975. கிருஷ்ணய்யர் அவங்க அவரும் ஃபேவரபிளா தீர்ப்பு கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு 24 ஜூன் 1975. இப்பதான் மேனிபுலேட் பண்ணணும். இந்திரா காந்தி அம்மையார் சொல்றாங்க, இந்த நாட்டுல 4 பேர்த்தினுடைய தேர்தலை யாரும் கேள்வி கேட்கக்கூடிய கூடாது அப்படிங்கறதான் 39th amendment. அந்த 4 பேர் யாருன்னா பிரதமர், ஜனாதிபதி, துணை ஜனாதிபதி, ஸ்பீக்கர். இந்த 4 பேரை நம்ம தேர்ந்தெடுத்த பிறகு யாருக்கும் எப்படி தேர்ந்தெடுத்தீங்கன்னு கேட்கிற அதிகாரத்தை எடுப்பதுதான் 39வது அமெண்ட்மெண்ட், 39th amendment. அதை எப்படி கொண்டாடுறாங்க பாருங்க. ஆகஸ்ட் 7 1975 வியாழக்கிழமை, நல்லா ஞாபகம் வச்சுங்க, வியாழக்கிழமை ஆகஸ்ட் 7 1975 பார்லிமெண்ட்ல அதை கொண்டு வர்றாங்க. ஏன்னா உங்களுக்கு தான் எமர்ஜென்சி கொண்டாந்தாச்சு. பார்லிமெண்ட்ல 2/3 மெஜாரிட்டி வேணும். இங்க நம்ம ஐயா கார்வேந்தன் ஐயா இருக்கிறாங்க, நிறைய பெரிய தலைவர்கள் இருக்கிறாங்க, அரசியலமைப்பு சட்டம் தெரிஞ்சவங்க இருக்காங்க. 2/3 மெஜாரிட்டி வேணும். 2/3 மெஜாரிட்டி வேணுங்கிறதுக்கு பார்லிமெண்ட்ல இருக்கிற எம்பி எல்லாம் பிடிச்சி சிறையில் அடைச்சாச்சு. ஸோ எதிர்கட்சியில அடைச்சிட்டீங்கன்னா 2/3 வந்துருமில்ல. 100 பேர் இருக்காங்க, 30 பேர் ஜெயிலில் அடைச்சிட்டீங்கன்னா மிச்சம் இருக்கிறது 70 பேர் இருக்காங்க, 2/3 உங்களுக்கு வந்துருச்சு. ஸோ அப்படி பண்ணி பார்லிமெண்ட்டை கூட்டுறாங்க. ஸோ அந்த வியாழக்கிழமை அன்னைக்கு ஆகஸ்ட் 7 1975 லா மினிஸ்டர் HR Gokhale இந்த 39th அமெண்ட்மெண்ட்டை கொண்டு வர்றார். இந்த 4 பேர்த்தினுடைய தேர்தலை யாரும் கேள்வி கேட்கக்கூடாது. வியாழக்கிழமை. வெள்ளிக்கிழமை ஆகஸ்ட் 8 1975 பாராளுமன்றம் அந்த பில்லை பாஸ் பண்ணுது, ஆக்டா மாறுதுங்க, பில்லை பாஸ் பண்ணுது, என்ன கையெழுத்துக்கு போலீங்க. சனிக்கிழமை ஆகஸ்ட் 9 1900 அரசியலமைப்பு சட்டத்தையே மாத்திரம். அப்ப உங்களுக்கு லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி எல்லாம் பாஸ் பண்ணணும். தமிழ்நாடு, கர்நாடகா, கேரளா இவங்கெல்லாம் பாஸ் பண்ணணும். ஸோ வியாழக்கிழமை பார்லிமெண்ட் கொண்டு வந்தாச்சு, வெள்ளிக்கிழமை பார்லிமெண்ட்ல பாஸ் பண்ணியாச்சு. சனிக்கிழமை ஆகஸ்ட் 9 காங்கிரஸ் கட்சிகள் ஆளுகின்ற 17 மாநிலத்துல விசித்திரமா சட்டசபை கூடுது. அனௌன்ஸ்மெண்ட் இல்ல, யாரும் கால்ஃபர் பண்ணல, யாரும் கால் கொடுக்கல. சனிக்கிழமை அன்னைக்கு 17 ஸ்டேட் லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி எல்லாரும் சேர்ந்து 39ஆம் அமெண்ட்மெண்ட்டை சப்போர்ட் பண்றாங்க. ஏன்னா 2/3 ஆஃப் ஸ்டேட்ஸும் சப்போர்ட் பண்ணணுங்க. இது சனிக்கிழமை. ஞாயிற்றுக்கிழமை, இந்தியாவில ஞாயிற்றுக்கிழமை எதுவும் நடக்காதுன்னு உங்களுக்கு தெரியும். ஜனாதிபதி காத்து கொண்டிருக்கின்றார். ஆகஸ்ட் 10 1975 ஞாயிற்றுக்கிழமை காலையில 10 மணிக்கு ஜனாதிபதி கையெழுத்து போடுறார்.
ஞாயிற்றுக்கிழமை மத்தியானம் 2 மணிக்கு கவர்மெண்ட் பிரிண்டிங் பிரஸ் திறந்து ஜனாதிபதி கையெழுத்து போட்டதுக்கு அப்புறம் கெசட் நோட்டிபிகேஷன் கொடுக்கறதுக்கு டைப் அடிக்கிறாங்க. இது வந்து ஆகஸ்ட் 10 1975. ஏன்னா ஆகஸ்ட் 11 1975 சுப்ரீம் கோர்ட்ல இந்திரா காந்தி அம்மையாருடைய கேஸ் அப்பீலுக்கு வருது. இந்த அநியாயத்தை பார்த்திருக்கீங்களா? வியாழக்கிழமை பார்லிமெண்ட், வெள்ளிக்கிழமை பாசிங், சனிக்கிழமை லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி, ஞாயிற்றுக்கிழமை காலையில ஜனாதிபதி கையெழுத்து, ஞாயிற்றுக்கிழமை மத்தியானம் 2 மணிக்கு பிரிண்டிங் பிரஸ் ஓபன் பண்ணி பிரிண்ட் அடிக்கிறாங்க கெசட் நோட்டிபிகேஷன். காரணம், திங்கக்கிழமை அன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்ல போய் கவர்மெண்ட் அட்டார்னி ஜெனரல் என்ன சொல்லுவாருன்னா, பாராளுமன்றத்தில் சிறப்பு சட்டம் போட்டு விட்டோம், உச்ச நீதிமன்றத்தை இதை கேட்பதற்கு அருகதை இல்லை என்று சொல்வதற்காக இத்தனை வேலை செய்றாங்க. இன்னைக்கு இந்தியால ஒரு கட்சியும் ஒரு ஆட்சியும் யாராவது இந்த அரசியலமைப்பு சட்டம் என்கின்ற வார்த்தையை பேசுவதற்கு தகுதி இல்லைன்னா அது காங்கிரஸ் கட்சி. இந்த மாதிரி நம்ம பேசிட்டே போலாங்க, இன்னும் நிறைய கதை கதைகளாக நம்ம பேசிட்டே போலாங்க. அவங்க பண்ணது எல்லாமே 1,14,000 பேர் அரெஸ்ட் பண்ணாங்க 21 மாதத்துல 1,14,000 பேர். அதுல தலைவர்கள் இருந்திருக்கிறாங்க வேற வேற பகுதியில. ஏன்னா இவங்க யாருக்குமே தெரியாது, இவங்க யாருக்குமே தெரியாது எப்ப வெளியே வருவாங்க. அதை பத்தி நான் கொஞ்சம் பேசணும்னு நினைக்கிறேன். அவங்க மனநிலை எப்படி இருந்திருக்கும் அப்படின்னு. 9 ஹைகோர்ட் தைரியமான நீதிபதிகள் இருக்கிறாங்க. 9 உயர் நீதிமன்றத்துல 9 உயர் நீதிமன்றம் சொல்றாங்க, இவர்கள் எல்லாம் கைது செய்தது தவறு. ஹெபியஸ் கார்பஸ் போட்டீங்கன்னா இந்த டிடென்ஷன் ஆர்டர் வந்து இல்லீகல், அல்லது ஒரு ஒருத்தருக்கும் கைதுக்கு தனித்தனி காரணம் கொடுக்கணும். உதாரணத்துக்கு எஸ்ஆர் சேகரனை கைது பண்ணாங்கன்னா அவர் கவர்மெண்டுடைய ஆர்டரை வயலேட் பண்ணி பண்ணாரு, அதுக்கு இவர் கைது. இன்னொருத்தர் ஆர்ப்பாட்டம் பண்ணாரு கைது, இன்னொருத்தர் கோஷம் போட்டார் கைது. Separate separate orders. அதுக்கு 9 உயர்நீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னா, 9 ஹைகோர்ட்ஸ் ஒரு ஒருத்தருடைய கேஸையும் ஆராய்வதற்கு எமர்ஜென்சி காலகட்டத்தில் அவங்களுக்கு உரிமை இருக்கு அப்படிங்கிறாங்க. அப்படின்னா இவங்க செப்பரேட்டா கோர்ட்டுக்கு போய் என்னை ஏன் கைது பண்ணாங்க, இது நியாயமா, எனக்கு கான்ஸ்டிடியூஷன் அந்த ரைட் இருக்கு. இந்த 9 ஹைகோர்ட் கொடுத்த தீர்ப்பை எதிர்த்து கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா சுப்ரீம் கோர்ட்டுக்கு போறாங்க. இந்திரா காந்தி அம்மையார் இந்திய வரலாற்றுல மோசமான ஒரு தீர்ப்பு உச்சநீதிமன்றம் கொடுத்திருக்கிறாங்க அப்படின்னு நீங்க பட்டியல் போட்டீங்கன்னா, இந்த SDM Jabalpur 1976 அந்த தீர்ப்பு அந்த மோசமான தீர்ப்புல நம்பர் 1 தீர்ப்பாக வரும். அன்னைக்கு இருக்கக்கூடிய உச்சநீதிமன்றத்தினுடைய நீதிபதிகள் ஒரு தீர்ப்பு கொடுக்குறாங்க, இந்திய வரலாற்றுல ஒரு மாபெரும் பிழை நடந்திருக்குன்னா இந்த தீர்ப்பு. அந்த தீர்ப்பை மட்டும் நான் படிச்சு காட்டணும். காலையில அதை படிக்கும் போது எனக்கே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி பிளட்டே பிபியே அதிகமாயிருச்சு. அதுல அவங்க இப்ப சொல்றாங்க, அந்த தீர்ப்பை நான் அப்படி ஆங்கிலத்துல படிக்கிறேங்க, அந்த தீர்ப்புடைய condensation. In view of the presidential order dated 27 June 1975, இங்க இருக்க உங்களுக்கு no person has any locus standi, இங்க இருக்கக்கூடிய யாருக்கும் எந்த அதிகாரமும் இல்லை to move any writ petition under Article 226. Article 226 தான் நீங்க போவீங்க, நீங்க வந்து சட்டவிரோதமா கைது பண்ணிருக்காங்க. Before a high court For habeas corpus, அதாவது இவங்களோ இவங்க சார்பாக மனைவியோ கணவரோ போய் என் கணவனை கண்டுபிடிச்சு கொடுங்க, மனைவியை கண்டுபிடிச்சு கொடுங்க. Or any other writ or order or direction to challenge the legality of an order of detention. இவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஆர்டரை இவங்க எந்த காரணத்திற்கும் கூட சேலஞ்ச் பண்றதுக்கு இவங்களுக்கு அருகதை இல்லை. Order of detention on the ground that the order is not under or in compliance with the act or is illegal or is vitiated by mala fide factual or legal or is based on extraneous consideration. அதாவது கதவை வந்து இறுக்கி சாத்துறது வேறங்க, இது கதவை சாத்தி ஆணி அடிச்சிருக்காங்க. அந்த ஆர்டர் இல்லீகல், கோர்ட்டுக்கு போக முடியாது. அந்த ஆர்டர்ல தவறு இருக்கு, கோர்ட்டுக்கு போக முடியாது. அந்த ஆர்டருக்கு வந்து அருகதை இல்லை, கோர்ட்டுக்கு போக முடியாது. அந்த order is violative of certain provision, கோர்ட்டுக்கு போக முடியாது. எல்லாத்தையும் அடைச்சாச்சு, எப்படி கோர்ட்டுக்கு போவீங்க? அப்ப ஒரு
இந்த லட்சணத்தில் ராகுல் காந்தி பதவி இருக்கும்போது கான்ஸ்டியூஷனை காப்பாற்றிட்டாங்களாம் பாஜக இருந்து அப்படின்னு அந்த புக்கை எடுத்து காமிக்கிறாரு. ராகுல் காந்தி அவர்களுக்கெல்லாம் எந்த ஒரு அருகதையும் இல்லை. அதாவது பாஜகவை பார்த்து நீங்கள் அரசியலமைப்பு சட்டத்தை மாற்ற போகிறீங்க, மாற்றிருப்பீங்க, நாங்கள் காப்பாற்றிட்டோம் அப்படின்னு சொல்கிறதுக்கெல்லாம் அருகதே கிடையாது. ஃபஸ்ட்டு உங்கள்கிட்ட இருந்து தான் அரசியலமைப்பு சட்டத்தை காப்பாற்றணும் போல். ரைட்டுங்க, இதோட முடிச்சுக்கலாம் நம்ம வீடியோவை. அதாவது ஒரு தேச துரோகியை, ஒரு மிகப்பெரிய தேச துரோகியை நாடாளுமன்றத்துக்கு அனுப்பிய தெலுங்கானாவில் இருக்கக்கூடிய ஹைதராபாத்தில் வசிக்கக்கூடிய மக்களுக்கு, வாக்காளர்களுக்கு நமது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இத்துடன் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராவது வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆலில் போட்டுக்கோங்க. மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.